உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற தாய் தமிழ் சொந்தங்களுக்கு என் பணிவான வணக்கங்கள். இது உங்கள் நண்பன் ஜனா. இன்றைக்கி பார்க்க போகிற பதிவு நிச்சயமாக உங்கள் எல்லாருக்கும் ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம வச்சுருக்க ஆண்ட்ராய்ட் மொபைலில் எமர்ஜென்சி காண்டாக்ட் நம்பர் எப்படி அப்டேட் பண்ணுறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். நம்ம அப்டேட் பண்ணுற இந்த emergency contact number pattern lock போட்டிருந்தாலும் இந்த நம்பரை பார்க்க முடியும். ஈவன் உங்களோட பேட்டர்ன் லாக் அன்லாக் பண்ணாமலேயே நம்ம அப்டேட் பண்ண அந்த எமர்ஜென்சி நம்பரை பார்க்க முடியும். சரி, ஏன் நம்ம எமர்ஜென்சி காண்டாக்ட் நம்பரை அப்டேட் பண்ணணும் அப்படின்னு பார்த்துடலாம். ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி ரோட்டில் நடந்து போன ஒரு நண்பர் விபத்தில் அடிபட்டு மயங்கிட்டார். உடனடியாக ஒன் not eight ஆம்புலன்ஸுக்கு ஃபோன் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணிட்டோம். ஆம்புலன்ஸ் வந்துக்கிட்டே இருக்குது. அதே சமயத்தில் அந்த அடிப்பட்ட நண்பரோட உறவினருக்கு இந்த செய்தியை சொல்லலாம் அப்படின்ட்டு அவரோட மொபைல் எடுத்து பார்க்குறோம். மொபைல் பேட்டர்ன் லாக் போட்டு லாக் ஆகிருக்கு. அன்லாக் புடி அன்லாக் பண்ண முடியலை. எமர்ஜென்சி காண்டாக்ட் நம்பர் எதுவும் அப்டேட் பண்ணலை. வேறு வழி இல்லாமல் கடைசியில் அந்த நண்பரை ஒன் not eight ஆம்புலன்ஸில் மட்டுமே அனுப்பி வைக்க முடிஞ்சது. ஸோ இப்போ புரிஞ்சிருக்கும் நம்ம ஏன் எமர்ஜென்சி காண்டாக்ட் நம்பர் நம்மளோட மொபைலில் அப்டேட் பண்ணணுன்ட்டு. சரி வாங்க இப்போ பார்க்கலாம் எமர்ஜென்சி காண்டாக்ட் நம்பர் எப்படி அப்டேட் பண்ணுறது நம்ம மொபைலில் அப்படின்னு பார்க்கலாம். நம்ம வச்சுருக்க மொபைலில் செட்டிங்குள்ளே போயிடுங்க. செட்டிங்குள்ளே போனதும் நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கும். கொஞ்சம் ஸ்க்ரால் டவுன் பண்ண உடனே உங்களுக்கு ஒரு ஆப்ஷன் தெரியும், லாக் ஸ்க்ரீன் அண்ட் பாஸ்வேர்டு. அந்த ஆப்ஷனுக்குள்ளே போயிடுங்க. போனதுக்கப்புறம் நிறைய ஆப்ஷன்ஸ் வரும். கொஞ்சம் கீழே வாங்க. கீழே வந்ததுக்கப்புறம் கடைசியாக ஒரு ஆப்ஷன் இருக்கும், அட்வான்ஸ்டு செட்டிங். அதுக்குள்ளே போங்க. அதுக்குள்ளே போனதும் ஒரு நாலு வகையான ஆப்ஷன்ஸ் வரும். ஸோ ஃபஸ்ட் ஆப்ஷனில் லாக் ஸ்க்ரீன் ஓனர் இன்ஃபர்மேஷன் அதுக்குள்ளே போங்க. அதுக்குள்ளே போனதும் ஒரு டேப் ஓப்பன் ஆகும். அங்கே வந்து நீங்கள் எமர்ஜென்சி காண்டாக்ட் நம்பராக நினைக்கிற உங்கள் ஒய்ஃப் நம்பராக இருக்கலாம், அம்மா நம்பராக இருக்கலாம், அப்பா நம்பராக இருக்கலாம். ஸோ நீங்கள் நினைக்கிற அந்த பர்சனோட நம்பரை நேம் டைப் பண்ணி அந்த நம்பரையும் டைப் பண்ணி ஓகே பண்ணிவிடுங்க. ஓகே பண்ணிவிட்டு வெளியில் வந்து உங்கள் மொபைலை பேட்டர்ன் லாக்கை லாக் பண்ணிவிடுங்க. லாக் பண்ணிவிட்டு பார்க்கும்பொழுது நீங்கள் அப்டேட் பண்ண நம்பர் லெஃப்ட் சைட் கார்னரில் உங்களுக்கு நீங்கள் அப்டேட் பண்ண எமர்ஜென்சி காண்டாக்ட் நம்பர் டிஸ்பிளே ஆகும் இது மாதிரி. ஸோ என்ன நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள், உங்கள் உறவினர்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். நம்மளுடைய மண்வாசனை சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் இது போன்ற புதிய படைப்போடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நண்பன் ஜனா.